ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உளுந்துங்கஞ்சி செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு உளுந்து ஊற வச்சு தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இட்லி மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நீங்கள் வந்து வெறும் உளுந்து மட்டும் அரைக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதாவது இட்லிக்கு நம்ம ஊற வைக்கும் பொழுது அதை விட ஒரு கை ஜாஸ்தியாக நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு ஊற போட்டுக்கோங்க. ஊற வச்சுட்டு நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் பொழுது நல்லா உளுந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மிக்சியில் சேர்த்து அதை வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டு வந்து அதிகமாக்கிறதுக்காக. நம்ம இட்லிக்கு அரிசி மாவு அரைப்போம் பாருங்கள், அந்த அரிசி மாவில் நீங்கள் வந்து ஒரு கை அளவு, நம்ம கைப்பிடி இருக்குது பாருங்கள், அந்த கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பின்னாடி இருக்க அந்த தோலெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இது போல் தான் இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் வந்து எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நீங்கள் டைரெக்டாக மாவில் சேர்க்காதீங்க. நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு கப் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூட வந்து நான் வந்து சர்க்கரை வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமான இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 கப் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. நம்ம அப்படியே வச்சு கொதிக்க விடும் பொழுது எல்லாமே அடி பிடிச்சிரும். உளுந்து மாவும் சர்க்கரையும் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சர்க்கரை வந்து முழுமையாக கரைஞ்சிரும். இப்போ வந்து நான் அடுப்பில் வச்சு கொதிக்க விட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். முதல்ல சர்க்கரையெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்க. நல்லா ஹீட் ஆனதும் நீங்கள் வந்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா உளுந்து மாவு வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கரண்டியில் பார்க்கும் பொழுதே தெரியும், லேசாக ஒட்டியிருக்கு பாருங்கள். நம்ம கலந்து விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது போல் தான் அடி பிடிச்சிக்கும். ஸோ கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா உளுந்து தனியாக ஊற வச்சு அரைச்சி அதை வந்து கஞ்சி செய்ய மாட்டாங்க. எப்பொழுதுமே இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக இப்படி நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் பொழுது உளுந்தங்கஞ்சி வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அம்மா வந்து இது போல் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து என்னோடய அம்மாவோட ரெசிபி. அவங்க வந்து எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விடுங்க. நம்ம எவ்வளவு தண்ணி விட்டாலும் அரிசி மாவு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அது கொதிக்க கொதிக்க நல்லா வந்து திக்னஸ் ஆயிரும், நல்லா கெட்டியாகும். தயிர் இருக்கிற அளவுக்கு நமக்கு வந்து கெட்டியாகும். ஸோ நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கெட்டியாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா வந்து ஓரளவு திக்காக இருக்குது. நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றும் பொழுது அப்படியே அந்த கஞ்சி இதுக்கு வருது பாருங்கள், நல்லா கொதிக்குது பார்த்திங்களா. அப்படி கொதித்து வரணும். அப்போ வந்து லைட்டாக பொங்கி வர மாதிரி இருக்கும். அது ஒன்றும் ஆகாது. நீங்கள் வந்து அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இடையில இடையில கையை எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது இல்லைங்களா. அப்படி கொதிக்கும் பொழுது பொங்கி வர மாதிரி தான் இருக்கும். நம்ம தண்ணி கொதிக்கிற மாதிரி கொதிக்காது. ஸோ இந்த டைம்லலாம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு அருமையான உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக 5 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு தனியாக உளுந்து ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இட்லி மாவு அரைக்கும் பொழுதெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம். முக்கியமாக இந்த பேக் பெயின் இருக்கிறவங்க, இந்த முதுகில் வந்து எலும்பு தண்டு வலிக்கும் பாருங்கள், அவங்களாம் இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது அந்த பெயின் வந்து குறையும், எலும்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ
உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.